நண்பர் ஒருத்தர் பள்ளத்தில் வீடு வாங்கிட்டார். அந்த வீட்டை வந்து மேலே ஏற்றுறதுக்கான பணி தான் என்ன பண்ணலான்னு சொல்லி ஐடியா பண்ணப்போ சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா சன் பில்டிங்னு ஒருத்தன் கூட்டிகிட்டு வந்தோம். அவங்கள கூட்டிகிட்டு வந்து நீட்டாக வேலை பணிகள் நடந்துகிட்ருக்கு. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர் ஃபஸ்ட்டு அனுப்பிச்சி விட்டாங்க. அவங்கள வச்சு வேலை நடந்துகிட்டு இருந்தது. ஜாக்கி 200 அங்கேருந்து வந்துச்சு. அந்த ஒவ்வொரு நாள் நிகழ்வும் ஒவ்வொரு வீடியோவாக நான் பதிவிட்டிருக்கேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்னும் இந்த வீடியோ முடிகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா தெளிவாக ஒவ்வொரு நாள் நடந்த நிகழ்வுகளும் ஃபுல்லாக போடுவேன். இந்த வீடு இன்னும் மேலே ஏற்றிக்கிட்டே இருக்கு. வீடியோ வரைக்கும் பார்க்கலாம். மறக்காமல் வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் இருக்குது அப்படிங்கிறது தெரியணும். நல்லா அதாவது பள்ளத்தில் இருக்கவங்களாம் வீடை ஒன்றும் பண்ண முடியாது, இடிச்சுட்டு தான் கட்டணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்குலாம் இனிமேல் தேவையில்லை. வீடை எங்கே வேணாலும் நிறுத்தலாம், எங்கே வேணாலும் தூக்கலாம், இடம் மட்டும் இருந்தால் போதும், பணம் மட்டும் இருந்தால் போதும். அப்படி இவங்க இந்த ஒரு வீட்டுக்கு ஸ்கொயர் ஃபீட் கணக்கில் அமௌண்ட் வாங்குறாங்க. இந்த ஸ்கொயர் ஃபீட்டோட அளவு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பார்த்தீங்கன்னா 50 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. எத்தனை சதுரம் இருக்கோ அதை அளந்து அது எத்தனை அடி ஏற்றணுமோ அதுக்கான அமௌண்ட் அப்படியே நம்ம ப்ளஸ் பண்ணிக்கணும். 4 அடி ஏற்றணும் அப்படின்னா எத்தனை ஸ்கொயர் ஃபீட் வருது, அந்த ஸ்கொயர் ஃபீட் அளந்து 4 அடிக்கும் கணக்கு பண்ணி 4ஆக டிவைட் பண்ணிக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா ஜாக்கி இப்போ லிஃப்டிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 20 பேர் உள்ளே லிஃப்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. வீட்டை வந்து ஒரே அளவில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது மட்டம் வச்சு பார்ப்பாங்க, டியூப் மட்டம் லெவல் வச்சு பார்ப்பாங்க. அப்புறம் ஒரு ஸ்கேல் வச்சு அளவு எவ்வளோ ஹைட் இருக்குன்னு எல்லாம் செக் பண்ணிவிட்டு சுற்றிலும் பார்த்தீங்கன்னா போய் போய் அந்தந்த ஜாக்கி எவ்வளோ ஏறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே லெவலாக மேலே கொண்டு வருவாங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா 4 அடி உயர்த்துறதுக்காக வீட்டு ஒன்று சொல்லியிருக்காரு. அது வந்து ஒரு ஃபஸ்ட்டு வந்து ஒரு 1.5 அடியும், இரண்டாவது ஒரு 1.5 அடியும், மூணாவது ஒரு 1 அடியும் ஏற்றுறதா இவங்க பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா ஒரே அளவில் எந்த ஒரு இதுவும் ஏற்ற முடியாது. அப்படி ஏற்றினா அது ஸ்ட்ராங் இருக்காது. அப்படி ஏற்றுனா அந்த ஹைட் பத்தாது. ஏற்றிட்டு மறுபடியும் ஒரு 1.5 அடி ஏற்றுறோமா அதுக்கு கல் வச்சு கட்டுவாங்க. கல் வச்சு கட்டின பிறகு மறுபடியும் வச்சு அந்த ஜாக்கியை தூக்கி மேலே வைப்பாங்க. ஜாக்கியை வச்சு ஏற்றிட்டு மறுபடியும் அந்த பத்தாததுக்கு அந்த கட்டைகளை மேலே தூக்கி வச்சு 1.5 அடிக்கு லெவலுக்கு கட் பண்ணி ரெண்டாவது லிஃப்டிங் பண்ணுறாங்க. ரெண்டாவது லிஃப்டிங் முடிஞ்ச அப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த கல் வச்சு மேலே கட்டுவாங்க. அதே ப்ராசஸிங் தான் கடைசி வரைக்கும். நீங்கள் எத்தனை அடி சொன்னாலும் சரி அதே ப்ராசஸிங் தான் போயிட்டுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா எந்த ஒரு எலக்ட்ரிக் லைன் ஒரு டேமேஜ் இருக்காது, எந்த ஒரு இதுவும் இல்லை. ஆனால் அரைக்கல் செவுரு மட்டும் பார்த்தீங்கன்னா பாதுகாப்பாக இருக்கணுங்க. அரைக்கல் செவருக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங் கொஞ்சம் விரிசல் லைட்டாக விழுது இதில். மற்றபடி ஒரு கல் செவுரு முக்கால் கல் செவுரு எந்த ஒரு விரிசலும் இல்லை, நல்லா நீட்டாக பண்ணுறாங்க. அந்த செல்ஃப் வச்சுருக்க பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா கல் வச்சு அடைச்சிருவாங்க. ஆக்சுவலாக அது வந்து கல் பாருங்கள் சார், உங்களுக்கு ஃபைலில் பார்க்கும்போது தெரியும். ஜன்னல்களுக்கு கதவுக்கு அது முக்கியமான ஒரு எம்டி ஸ்பேஸ் உள்ள இடத்துக்கு இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு சொல்லிட்டு கல் செப்பரேட்டாக வச்சு அடைச்சிருப்பாங்க. இந்த வேலைப்பாடுகள் முடிஞ்சோடனே அந்த கல்லை நீக்கிடுவாங்க. அது வரைக்கும் அந்த கல் இருக்கும்.
ஏற்றும் போது பார்த்திங்கன்னா அந்த சேனல் ஃபஸ்ட்டு போடுறது அதான் மொதல் வீடியோலேருந்து பார்த்திங்கன்னா தெரியும். அதாவது மொதல் நாள் பறிக்க ஆரம்பித்ததுலேருந்து இந்த வீடு வேலை முடியும் வரை எல்லா வீடியோவும் நான் பதிவிடுவேன். நீங்கள் அனைத்தும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் முடியாதது எதுவுமே இல்லை அப்படிங்கிறத இவங்க நிரூபித்து காமிச்சிருக்காங்க. ஏன்னா ஒரு வீட்டை வந்து சாதாரணமாக தூக்கணுங்கிறது ஒரு விளையாட்டுக்கு சொல்கிற மாதிரி எல்லாம் கேட்பாங்க. என்னப்பா வீட்டையா எது எப்படிப்பா முடியும், அது என்ன அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, நம்ம கேட்போம். ஆனால் வீட்டை அழகாக அசால்ட்டாக எத்தனை அடி வேணாலும் தூக்க முடியும் அப்படிங்கிறாங்க இவங்க. இவங்க பார்த்திங்கன்னா 3 நாள் மாடி கூட ஒன்றா தூக்க முடியும் அப்படிங்கிறாங்க. எவ்வளோ இது வேணாலும் சரி, எவ்வளோ ஹைட்டு வேணாலும் நல்லா தூக்க முடியும் அப்படிங்கிறாங்க. இப்போ நீட்டாக பண்ணித்தராங்க. இப்போ அதுக்கான வேலைகள்லாம் சுற்றி நடந்துகிட்ருக்கு பாருங்கள். கடின உழைப்பாக செய்கிறாங்க. அதை பகலாக அந்த வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருந்து வேலைகளை நீட்டாக முடிச்சு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு நாள் நிகழ்வும் கரெக்டாக பண்ணியிருக்காங்க. இவங்க பார்த்திங்கன்னா சாப்பாடு, உணவு இதெல்லாம் சம்மந்தப்பட்டதெல்லாம் அங்கேயே அவங்க பொருள் வாங்கிக்கிறாங்க. அவங்க பசங்க 10 பேர் இருக்காங்கன்னா அவங்க வந்து அங்கேயே சாப்பிட்டு அங்கேயே தங்கியிருக்காங்க. அவங்க அந்த வீட்லேயே, அந்த ஏற்றுற வீட்லேயே தங்கியிருந்தாங்க. இத்தனைக்கும் சொல்லணும்னா இந்த வீட்லேயே தான் படுத்திருந்தாங்க, இந்த வீட்லேயே தான் சாப்பிட்டாங்க, இங்கே தான் தூங்குனாங்க. எல்லா விஷயம் இங்கே தான் நடந்துச்சு. ஏன்னா நம்ம சொல்லுவோம், என்னடா இந்த வீட்டுக்குள்ளே உள்ளே போ, எனக்கு வீடியோ எடுக்க போகும்போது கூட ஒரு பயம், என்னடா இப்படி இருக்குது, என்னடா உள்ளே போயிட்டு கல் கில்லு செஞ்சிருப்போம் அப்படின்னு ஒரு பயம் ஃபஸ்ட்டு போகும்போதெல்லாம். என்ன அப்புறம் போனால் அசால்ட்டாக அவங்களாம் இருக்கிற பார்த்தா எப்போ 20 பேர் உள்ளே இருக்கிறாங்க, நம்ம ஒரு ஆள் என்ன போய் அவ்வளோ இது நான் சொல்லிட்டு அப்புறம் அசால்ட்டாக போய் எடுக்க ஆரம்பித்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா தான் தெரியுது அந்த வீட்டோட ஸ்ட்ராங்காக இருக்குது. அதாவது முன்ன இருந்த ஸ்ட்ராங்கோட இப்போ ஏற்றி அவங்க ஸ்ட்ராங் பண்ணது இன்னும் அதிகமான ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாள் நிகழ்வும் ஒவ்வொரு வீடியோ வரும். enjoy pannalam vanga. சேனலை வாழ வைங்க, வளர வைங்க. நன்றி.
இப்போ இதே இதை மேலே தூக்கிட்டு கீழே பார்க்கிங்கும் போட முடியுமா?
ஆமாம்.
போட்டுக்கலாமா?
ஆ,
மேல் ஃப்ளோரை இது வச்சுட்டு கீழே பார்க்கிங் அப்படி கூட பண்ணிக்கலாம்.
பண்ணிருக்கேன்.
அந்த மாதிரி பண்ணிடுறீங்களா?
ம்.
அண்டர் கிரவுண்ட் பார்க்கிங், மேலே ஹவுஸ் பண்ணிடுவீங்களா?
ஆ சார், ஆ, இந்த இது சப்போர்ட் இருக்கா சார்?
ஆமாம், இந்த சப்போர்ட் ஜாக்கி.
இந்த சப்போர்ட் இருக்கான ஆல்ரெடி சப்போர்ட்டிங்.
ஓகே, 4 பக்கம் சப்போர்ட் கொடுத்துருவீங்க.
நாலு பக்கம்
அப்படியே தூக்கிட்டு பில்லருக்கு அப்படியே இது பண்ணிங்க, ஜாக்கி வச்சு ஏற்றிங்க.
பில்லர் கட் பண்ணிடலாம்.
பில்லர் கட் பண்ணி விட்டு அப்படியே ஜாக்கி வச்சு ஏற்றினா மேலே போனோன்னே பில்லரை ஜாயின் பண்ணிடுவீங்க.
பில்லர்.
அப்புறம் கீழே பார்த்தா பார்க்கிங் மாதிரி இருக்கும். Okay okay. அதாவது பார்க்கிங் வேணாலும் இவங்க பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. கீழ் ஃப்ளோர் வந்து பார்க்கிங்காக போட்டுவிட்டு மேலே வந்து ஏற்றிக்கலாம்ல அப்படின்னு கேட்குறீங்களா, அதுவும் கூட பண்ணிக்கலாம். உங்கள் இஷ்டத்துக்கு எப்படி வேணாலும் இந்த வீட்டை பண்ணி தருவாங்க.